பொதுவா தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு இல்லையா, அது உங்க உடம்புல மனசுல ஏற்படுத்தக்கூடிய நல்ல விளைவுகள் என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு முதல்ல மன அழுத்தமே இருக்காதுங்க. மிகச்சரியான ஒரு தாம்பத்தியம் மன அழுத்தமே இருக்காது. மிக சரியான ஒரு தாம்பத்தியம் உங்க உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்கும். இதை சொல்லும் பொழுது உங்களுக்கு கேள்வி வரலாம், சார் நாங்க எல்லாம் செக்ஸ் வச்சுக்கிறோம், செக்ஸ் வேற தாம்பத்தியம் வேற, சரியா? அப்ப தாம்பத்தியம் அப்படிங்கிறதுல ஒரு பார்ட் செக்ஸ், உடல் உறவு, சரியா? இங்க செக்ஸ் எல்லாரும் தான் வச்சுக்கிறோம், தாம்பத்தியம் எல்லாம் தான் வச்சுக்கிறோம். ஆனா ஏன் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் வந்து மன அழுத்தம் இருக்கு, தூக்கம் இல்லாத தன்மை இருக்கு, உடம்புல வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கு, தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, இல்ல பெண்களுக்கு யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, பிரஸ்ட் கேன்சர் வருது, இல்ல உடம்புல கேன்சர் வருது, இல்ல ஹார்ட் அட்டாக் வருது. இது அத்தனை பிரச்சனையும் அதோட ரிஸ்க குறைக்கிற ஒரு விஷயம் எங்க இருக்குன்னா தாம்பத்தியத்துல இருக்குங்க. அப்ப கல்யாணமானவங்கள செக்ஸ் வச்சுக்கிறோம், தாம்பத்தியம் வச்சுக்கிறோம், ஏன் அதெல்லாம் வருது அப்படின்னா அங்கதான் ஒரு தப்பு இருக்கு. அங்க வைக்கக்கூடிய தாம்பத்தியம் முழுமையான தாம்பத்தியமா இல்ல அப்படிங்கறத இங்க உண்மை. இதுவே முழுமையான தாம்பத்தியமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனை எல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. இதுதாங்க உண்மை. இத நவம்பர் மாசம் 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் கோயம்புத்தூர் கணபதியில இருக்கிற அக்ஷரா நேச்சர் கியூர் சென்டர்ல தந்த்ராவின் இனிய இல்லறம் வகுப்புல நாம கத்துக்க போறோம். நீங்க எல்லாம் வாங்க, கத்துக்குவோம். தாம்பத்தியமும் நல்லா வச்சுக்கலாம், ஆரோக்கியமாவும் வாழ்ந்துடலாம். ஓகே.